Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் தர்ஷி. ஓகே, நான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் cauliflower salad. காலிஃப்ளவரில் டேஸ்டியான சாலட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் சொல்லித்தர போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வெஸ்ட், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த cauliflower salad செய்கிறதுக்கு நான் ஒரு cauliflower 750 கிராமில் காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பும் ஒரு அளவான மிதமான சுடு தண்ணியும் போட்டு கழுவி அதை பொரிச்செடுத்து வச்சுருக்கிறேன். பொரிச்சு இப்படி பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிங்க. பொரிச்சிட்டு அதை ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை தயார் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து குடமிளகாய் ரெண்டு கலரில் உள்ள குடமிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல், நீங்கள் சேர்த்துக்காமலும் விடலாம். அடுத்தது வந்து ஒரு சின்ன தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து மாசி கருவாடு, இதுவும் ஆப்ஷனல் தான். ஆனால் இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாசி கருவாடு போட்டு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு கால் கரண்டி மிளகுத்தூள். அடுத்தது வந்து ஒரு பாதி லெமன். இதில் இந்த விதையெல்லாம் ஒதுக்கிடுங்க. விதையெல்லாம் எடுத்து இது பண்ணிவிட்டு அதை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது பாருங்கள், நான் புளியும் போது அதில் விதையெல்லாம் அதில் விழுகுது. இதை எடுத்துருங்க, நீங்கள் ஒரு கரண்டி வச்சு எடுத்துருங்க. அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் 2. இப்போ இவ்வளோத்தையும் நல்லா உங்களோட கை கொண்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கையால் மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா மிக்ஸ் வரும். மிக்ஸ் பண்ணி முடிஞ்சதும் நீங்கள் பொரித்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து இதை மெல்லமாக மிக்ஸ் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் அந்த நல்லா கசக்கி மிக்ஸ் பண்ண வேணாம். அப்படி கசக்கி மிக்ஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அது பொரிச்சிருக்கிறனால இதாகிடும், கரைஞ்சிரும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்போ நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒயிட் ரைஸோட கூட சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியான cauliflower salad ஒன்று செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் ஒன்று கொடுங்க. உங்களோட லைக்கால் இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். Thank you friends.